இந்த பெருந்தோட்ட கம்பெனிகள் என்று சொல்லும் பொழுது அவர்களிடம் வரலாற்று ரீதியாக முதலாளித்துவத்துக்கு ஒரு அதிகாரம் இருக்கு. அதனுடன் அரசாங்கம் மோத தயாராக இருக்குதான்ற ஒரு ரெண்டாவது ஒரு கேள்வி இருக்கின்றது. மூன்றாவது விடயம், நான் நினைக்கிறேன் ஒரு 3 வருடத்துக்கு முன்பு ஐக்கிய நாடுகளுடைய ஸ்பெஷல் ரப்போர்ச்சர் விசேட நிபுணர் கூறிய விடயம், இந்த மலைய மக்களுடைய நிலைமை என்பது ஒரு சமகால அடிமைத்துவம், ஒரு கண்டெம்பரரி ஃபார்ம் ஆஃப் ஸ்லேவரி என்று கூறியிருந்தார்.
ஸ்லேவர்.
நாங்கள் இதில் நிச்சயமா ஒரு மாற்றத்தை கொண்டு வர வேண்டிய தேவை இருக்குது.
மாடர்ன் ஸ்லேவரி
இது ஒரு தேசிய பிரச்சனையாக இங்கிருக்கும் இலங்கையில் இருக்கும் அனைத்து மக்களும் விளங்க வேண்டிய ஒரு விடயமாக இருக்கின்றது. இதில் ஒரு மாற்றம் எங்களோட பார்வையில்.
வேணும்.
அப்ப இந்த 3 இடங்களில் பிரச்சனை இருக்குது. நீங்க சொல்ல மாதிரி அரசாங்கமிடம் போதிய அளவு அரசியல் விருப்பு இருக்குதா? எங்களுடைய முதலாளித்துவ கட்டமைப்பு எவ்வாறு இந்த மக்களை தொடர்ந்து ஒரு விதமான ஒரு அடிமைகள் மாதிரி தான் நவீன அடிமைத்துவத்துக்குள் தான் வைத்திருக்கின்றது.
நவீன அடிமைத்துவம்
அது சம்பந்தமான கருத்தியல் ரீதியான ஒரு மாற்றமும் தேவைப்படுகின்றது. அப்ப நாங்கள் இதை எவ்வாறு மாற்ற போறோம் என்பதை நாங்கள் தொடர்ந்து யோசிக்க வேண்டிய தேவை இருக்கு. இது உடனடியாக மாறப்போறது இல்லை, ஆனால் படிப்படியாக இது போராட்டங்களூடாகத்தான் மாற்றலாம்.
மாற்றப்பட வேண்டும்.
ஆனால் ஏனைய மக்களுடன் இணைந்த மலைய மக்களுடைய போராட்டங்களாகவும் இருக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. நாங்கள் இந்த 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 விவசாயம் என்ற ஒரு உதாரணத்தை எடுப்போம்.
ஆனால் இலங்கை
இந்த விவசாயம் என்ற ஒரு விடயத்தை நாங்கள் கதைச்சு கொண்டிருந்தோம். இப்ப அங்கிருக்கும் மக்கள் முறை சார்பற்ற காணிகள், காணி உரித்து இல்லாத இடத்தில் விவசாயத்தை மேற்கொள்கின்றார்கள். இதை எவ்வாறு நாங்கள் அவர்களுடைய உரித்தாக மாற்ற வேண்டும்? குறைந்தது அவர்கள் சரி அந்த காணி உரிமை இல்லாத நிலைமையில் கூட அவர்களுக்கு ஏன் அந்த அங்கீகாரம் கூட விவசாயம் ஒரு கொடுக்கப்படவில்லை?
வழங்கப்படுவதில்லை.
அதற்கான போராட்டங்கள் தேவை, காணிக்கான போராட்டங்கள் தேவை. அங்கிருந்து தான் காணி பற்றாக்குறை இல்லை இங்க இருக்கிற பிரச்சனை,
இவர்கள் சொன்னது போல அதற்கான ஒரு விருப்பு இருக்க வேண்டும்.
விருப்பு இருக்க வேண்டும். ஆகவே அங்கிருந்து அப்படிப்பட்ட போராட்டங்கள் ஊடாகத்தான் மலைய மக்களுடைய விடுதலையை கூட நாங்கள் முன்கொண்டு போகக்கூடியதா இருக்கும். ஏன்னா இது ஒரு 200 வருட பிரச்சனையாக இருக்கின்றது.
ஆனால் இன்னும் எத்தனை வருடங்கள் இது
இந்த எங்களுடைய இலங்கை நாட்டுடைய எதிர்காலம் என்று சொல்லும் பொழுது எங்கள் இலங்கை நாடு எங்க திசை பிழைத்தது என்று சொன்னால் அது 1948-49 ஆண்டு கால பகுதியில் மலைய மக்களுடைய பிரஜா உரிமை பறிக்கப்பட்டது.
பிரஜா உரிமை பறிக்கப்பட்டு
அங்கிருந்தே எங்களுடைய ஜனநாயகம் ஒரு சீர்குலைந்த நிலைமை காணப்பட்டது.
போயிட்டு
1934 ஆண்டில் வந்து இங்கிருக்கும் காணி சம்பந்தமான சட்டங்களை கொண்டு வந்த பொழுது கூட அவர்கள் என்ன சொன்னார்கள்? இங்கிருக்கும் மக்களுடைய உரிமை என்று பார்க்காமல் அவர்கள் எங்கிருந்து வந்தார்கள் என்று பார்த்து தான் காணி உரிமை கொடுக்க வேண்டும் என்று அந்த மனப்பான்மையில இருந்து நாங்கள் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வர வேண்டிய நிலைமை இருக்கின்றது.
மாந்தர்
இதில் மாற்றம் கொண்டு வராவிட்டால் இலங்கையுடைய அபிவிருத்தி என்று சொல்ற விடயம். நான் எப்பவும் யோசிப்பது என்னென்றால், உண்மையில் அந்த விளிம்பு நிலையில் இருக்கும் மக்களுடைய ஒரு மாற்றம் வரும் பொழுதுதான் அந்த நாட்டில் கூட ஒரு பாரிய மாற்றம் வரும். அந்த பிரச்சனையை தீர்ப்போமானால் ஏனைய பிரச்சனைகள் நாங்கள் தீர்க்கக்கூடியதாக இருக்கும்.
மற்ற பிரச்சனைகள்
ஏன் இலங்கை இந்த நிலைமையில் இருக்குது என்று சொல்லும் பொழுது அதற்கான முக்கியமான ஒரு நான் ஒரு ஒரு பகுப்பாய்வு எடுத்து பார்க்கும் பொழுது இந்த பிரச்சனை தான் மிகவும் முக்கியமான பிரச்சனையாக நாங்கள் இலங்கையில் இருக்கும் அனைத்து மக்களும் விளங்கக்கூடிய ஒரு நிலைமையை உருவாக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. இப்போ யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகத்தை எடுத்தோம் என்றால் ஒரு சமூக உணர்வுடன் இருக்கும் மாணவர்கள் என்று சொல்லும் பொழுது என்னுடைய மாணவர்கள் அது மலையத்தில் இருந்து வரும் மாணவர்கள். இப்போ ஒரு புது தலைமுறை உருவாகி கொண்டு
நிச்சயமாக
வருகின்றது.
இருக்கின்றது. அது நான் சொன்ன அந்த கல்வியில இருந்த பின்னடைவிலிருந்து இப்பதான் அந்த மாற்றம் நிகழ்ந்திருக்கின்றது.
நிகழ்ந்திருக்கின்றது.
ஆகவே எதிர்காலத்தில் பல மாற்றங்கள் வரும் என்ற ஒரு எதிர்பார்ப்பு என்னிடமும் இருக்குது, இந்த இளம் தலைமுறையிடம் இருந்து. ஆனால் நிச்சயமா நீங்க கூறுற மாதிரி அங்கிருந்து தான் மாற்றம்
இவர்கள்
மாற்றம் வரும்.
உருவாக வேண்டும்,
உருவாக வேண்டும். மற்ற அவர்கள், ஆனால் இது மலையக இளைஞர்களுடைய பிரச்சனை மட்டுமல்ல, அவர்கள் ஏனைய சமூகங்களில் இருக்கும் இளைஞர்களுடைய இணைந்து செயற்படும் பொழுதுதான் அந்த மாற்றத்தை இந்த நாட்டில் கொண்டு வர முடியும்.
கொண்டு வர முடியும்.
ஆனால் அவர்கள் அந்த நிலைமைக்கு வந்திருக்கின்றார்கள் தற்போது.
நாங்களும் பார்த்திருக்கிறோம், கடந்த காலங்களில் ஒப்பிடுகின்ற போது பல்வேறு வைத்தியர்கள் இருக்கின்றார்கள், நீதிபதிகள் இருக்கின்றார்கள். எங்களுடன் படித்த பலர் நீதிபதிகளாக இருக்கின்றார்கள் இப்போது. எனவே மாற்று சமூகம் ஒரு அடுத்த கட்டத்தை நோக்கி, கலாநிதி சொன்னது போல கல்வி அறிவினூடாக அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றது.